Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கோசு மல்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு குக்கர் எடுத்து வச்சு நாலு கத்திரிக்காய் ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு காம்பை கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக வெட்டி ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுருங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூணு விசில் விட்டுடலாம். இப்போ இது வெந்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு நல்லா தோல் உரிச்சிக்கிட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே மேசர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மசிச்சுக்கலாம். இது சூப்பராக இருக்கும். செட்டிநாடு கோசு மல்லின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு வச்சிட்டோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கா எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுத்தம் பருப்பு சீரகம் தாளிச்சிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா வரமிளகா தான் உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு பச்சை மிளகா மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட நல்லா வதங்கினோடனே ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி போடுங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா நசுக்கிட்டு ஒரு அஞ்சு பல் போடுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு மஞ்சள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே கத்திரிக்காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இது சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். புது புதுசாக இருக்கும் இந்த டிஷ்ஷு, சைட் டிஷ்ஷு புது சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிட்டோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்ச தக் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இதை நல்லா மஸ் வேக வச்சது நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ சேர்த்தாச்சு. நல்லா கலந்து ஒரு கொதி விட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. சூப்பரான கத்திரிக்காய் கோசு மல்லி ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா டேஸ்டியான கோசு மல்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டோம். இப்போ கோசு மல்லி ரெடி. Thanks for வாட்சிங்.